வன்னீர்களுக்கு நீ ஒன்றும் தலைவர் கிடையாது ஒரு உலகில் உங்க அப்பா சொன்னாலும் சொல்லலாம் நீ ஒன்றும் வண்ணீர்களுக்கு தலைவர் கிடையாது நீ வண்ணீர்கள் பேரை சொல்லி ஊரையா மாத்தி சாப்பிட்ட மூஞ்சியில் முடிக்காதீங்க அந்த பொங்கல் மூணாயிரம் வாங்கினானு வன்னீர்களே வாங்க கூட என்ன பண்ண ஒரு டீ வாங்கி குத்துருப்பியா வண்டிகள் பேரை சொல்லி மந்திரி எத்தனாயிரம் கோடி ஊழல் பண்ணி அதனால தான் நீ பிஜேபி கிட்ட முட்டிக்கால் போட்டு அமித்ஷா பார்த்து பயப்படுறேன் உச்சா போடுறேன் இரண்டாயிரத்தி இருபத்தாறு அன்புமணி முதலமைச்சர் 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 இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலே கோட்டையிலே கொடி அன்புமணி அன்ட்டு அண்ணாதிமுக ஆட்சி அமைப்பதற்கு பாடுபடுவோம் பேட்டி கொடுக்குறா யோ போயா அதனாலதான் நான் உனக்கு பிளகா பையன் சொல்றேன் போயா போய் வேலையை பாதியா திமுக பத்தி தளபதி பத்தி நீ குறை சொல்றியா யோ எந்த சமுதாயத்துக்கும் செய்யாத நன்மை வன்னியர் சமுதாயத்திற்கு திமுக செய்திருக்கிறார் முத்தமிழக டாக்டர் கலைஞர் செய்திருக்கிறார் தலைவர் தளபதி செய்திருக்கிறார் எதிர்காலத்தில் நான் உதயநிதி செய்வார் வன்னியர்களை எம்பிசி பட்டியலை சேர்த்தது யார் யா அன்புமணி திமுக யா கலைஞர் இருபத்தி ரெண்டு வன்னியர்களை சுட்டுக் கொன்றார் எம்ஜிஆர் ஆட்சியிலே அந்த வன்னியர்கள் குடும்பத்துக்கெல்லாம் நிதி உதவி வழங்கி அவர்களை இடஒதுக்கிட்டு போராளிகள் என்று அறிவித்து இன்றைக்கு அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டியவர் தலைவர் தளபதி அவர்கள் நீ அன்புமணி நீ என்ன புடுங்க வன்னியிருக்கேன் வன்னியர் பேரை சொல்லி வன்னீர் கொள்ளை கொள்ளையடிச்சு உ அன்புமணி நீயும் குடும்பமோ நீ என்னவோ பேசுகிற திமுக பற்றி பேசுற அந்த மூணாயிரம் வாங்கக்கூடாது டாஸ்மாக் அடிக்கி தான் போவோம் டாஸ்மாக் அடிதான் போவோம் டாஸ்மாக் அடிதான யோ போயா வாயில் நல்லா உன்னை பற்றியெல்லாம் பேசப்படாதான் எப்பயும் முடி வச்சுட்டேன் ஆனா நீ வந்துட்டு இந்த மூணாயிரம் ரூபாய் கொடுக்குறது என் மூஞ்சல் யாரும் மொழி கூடாதான் அப்ப வண்டிகளே சொல்றது நீ யாரியா என் கூட இருக்கிறவங்கன்னு சொல்லு என் கூட என்னுடைய ஆதரவாளர்கள் என்னுடைய ஆதரவாளர்கள் என்கூட கூட இருக்கிற என் நான் பாட்டாளிமிகள் செலவு நான் சொல்றேன் இல்லை என்னுடைய பாட்டாளிமிகளுக்கு இருக்கக்கூடியவர்கள் யாரும் வாங்காதீங்கன்னு சொல்லி யாரும் வாங்க மாட்டாங்களா கணக்கு எடுக்கலாமா ஒரு ஒரு ரேஷன் கடையிலையும் அது பொதுமக்களுக்கு பொதுமக்களுடைய பணத்தை பொதுமக்கள் பணத்தை பொதுமக்களுக்கு திருப்பி கொடுக்குறது அது மூணாயிரன்றது அதை நீ யாரையே வாங்க வேணான்னு சொல்கிறதுக்கு உனக்கு என்ன யோகா இருக்குது டாஸ்க் மார்க் கடைக்கு போகுது டாஸ்க் மார்க் கடைக்கு தான் போகுது டாஸ்க் மார்க் கடைக்கு தான் போகுது உங்களோட யாரும் குடிக்கிறது இல்லையா அதெல்லாம் விட்டுருப்பா நீ குடிக்கிறது இல்லையா சொல்லி நீ குடிக்கிறது இல்லை நீங்கள் ஒரு பஞ்சாயத்து நீ குடிக்கிறது இல்லை ஒன்று குடிக்கிற பழகம் இல்லையா நீ என்ன சொல்கிறனோ டாஸ்க் மார்க் கடைக்கு தான் போகணும் அதனால் வீணாக போனவன் வீணாக போனவங்க கூட போய் சேர்ந்துடும் உனக்கு ஐயோ முதல்ல உனக்கே பிரச்சனையை அன்புமணி என்ன சொல்கிறது தேர்தல் கமிஷனில் மாமல்ல சின்னத்தை முடிக்கிட்டாங்க தேர்தல் கமிஷன்ல மாமல்லம் முடிக்காச்சு பாட்டாளி மக்கள் கட்சி என்பது கட்சிக்கு அரசியல் கட்சி அந்தஸ்தே இல்லைன்னு கோர்ட்டில் விளக்கம் கொடுத்துருச்சு எலெக்ஷன் கமிஷன் சுப்ரீம் கோர்ட் டாக்டர் ராமதாஸ் ஐயா டாக்டர் ராமதாஸ் போனார்ல சின்னம் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க அதே மாதிரி சுப்ரீம் கோர்ட் இன்னொன்று என்ன சொல்லிட்டாங்கன்னா பாமக அரசியல் கட்சி அந்தஸ்தே கிடையாது அதாவது பட்டா இல்லாத நிலம் பட்டா இல்லாத என்ன சார் சொல்லுவாங்க பொறம்போக்கு சொல்லுவாள் புறம்போக்கு மாதிரி உனக்குன்னு ஒரு கட்சி கிடையாது ஒரு கட்சிக்கு வந்து லைசன்ஸ் கிடையாது வருத்தப்படாத வாலிபர் சங்கம் மாதிரி உன்னுடைய கட்சி அது ஒரு அரசியல் கட்சி கிடையாது ஊம் போல பேருது நீ திமுக பற்றி பேசுகிற அது எவ்வளோ பிரிச்சு போனா என்னோட பொங்கல் கொண்டாரு எல்லாத்துக்கும் பணம் கொடுக்குறார் தளபதி உங்கள் வரி பணம் தான் திருப்பி திருப்பி சொல்கிற உங்கள் வரி பணம் தான் அந்த மகளிர் உரிமை தொகையை கிண்டல் பண்ணுறது அந்த புதுமை பெண் திட்டத்தில் ஆயிரம் ரூபாய் கொடுத்து கண்டல் பண்ணுறது நீ ஒரு அண்டு மணி சொல்கிற நீ ஒரு பிளக்காப்பாய் நீ ஒரு மயிலும் போட முடியாது

குடியாத்தம் குமரன் பேசுகிறேன் நம்முடைய மாண்புக்கு தமிழக முதல்வர் தமிழினத்தின் தலைவர் தன்மான தலைவர் இந்தியாவின் சிறந்த முதல்வர் முதன்மை முதல்வர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் மீண்டும் தமிழகத்தின் முதல்வராக பொறுப்பேற்கக்கூடிய அன்பு தலைவர் தளபதி மு க அவர்கள் நம்முடைய அன்பு தலைவர் தளபதி அவர்கள் பொங்கல் பண்டிகைக்கு பரிசு தொகையாக பொங்கல் பண்டிகைக்கு செலவுக்கு மூணாயிரூபா அது வழக்கமாக கொடுக்குற கரும்பு பச்சரிசி வெள்ளம் இப்படி எல்லாம் மக்களுக்கு பொங்கலுக்கு பயன்படுத்துகிறதுக்கு பொங்கல் பண்டிகை கொண்டாடுறதுக்கு அந்த உணவு பொருட்கள் தானியங்கள் இவைகளெல்லாம் வழங்கி ஒரு மூணாயிரம் ரூபா திராவிட மாடல் அரசு வழங்குகிறது உங்கள் வரி பணம் தான் ஃபஸ்ட்டு அதில் கட் பண்ணிடுறேன் உங்கள் வரி பணம் நீங்கள் அரசாங்கத்தை கட்டுற உங்கள் பணத்தை உங்களுக்கு திருப்பி மூணாயிரம் ரூபாய் தமிழக அரசு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் வழங்குகிறார்கள் இதை எல்லா தாய்மார்களும் எல்லா தாய்மார்களும் தமிழகம் முழுவதும் எல்லாரும் ரொம்ப பாராட்டுறாங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க இந்த பொங்கல் ரொம்ப மகிழ்ச்சியாக பொண்டாண்டலான்னு சொல்லி இது வந்து இப்போ இதை தேர்தலுக்காக கொடுக்குறாங்கன்றாங்க தேர்தலுக்காக கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு இப்போ அடுத்து இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இல்லைங்களா இரண்டாயிரத்தி இருபத்தேழுல ஒரு பொங்கல் வரப்போது இல்லை அப்போயும் திமுக ஆட்சி அப்போ ரெண்டாவது முறை தலைவர் தளபதி முதலமைச்சர் வைப்பார் அப்பயும் இந்த மூணாயிரம் தான் கொடுப்பாங்க இதை நானே சொல்லிடுறேனே இதை நானே சொல்லிடுறேன் இந்த மூணாயிரத்துலேருந்து குறையாது இந்த மூணாயிரத்துலேருந்து குறையாது இதை வந்து இந்த எதிர்க்கட்சிங்க எதிர்கட்சினா யார் இந்த அன்புமணி இப்படிப்பட்ட இந்த தர டிக்கெட்டுங்களாங்க இதில் இதை இவனுக்கு கிண்டல் பண்ணுறானுங்க என்னான்னு கேட்டால் அந்த மூணாயிரம் எங்கே போக போகுது டாஸ்க் மார்க் கடை தானே போக போகுது அது என்ன அன்புமணி எப்போ பார்த்தாலும் டாஸ்க் மார்க் கடை மேலேயே போகுது சிந்தனை எப்போ பார்த்தாலும் டாஸ்க் மார்க் கடை டாஸ்க் மார்க் கடை டாஸ்க் மார்க் கடைன்றி அன்புமணி நான் ஒன்று கேட்குறேன் அன்புமணி நீ குடிக்கிறது இல்லையா இல்லை நீ டாஸ்மாக கடை டாஸ்க்மாக கடைன்ற நீ குடிக்கிறது இல்லை நீயே குடிக்கிற யார் அன்புமணி நீ குடிக்கிற அதுக்கு ஆதாரம் இருக்குது உங்கள்கிட்ட வந்து பிரிஞ்சு வந்தவங்க எங்கள்கிட்ட வீடியோவேக்குது ஃபோட்டோவேக்குதுன்றாங்க அது எனக்கு தேவையில்லாத விஷயம் அது குடிக்கிறது குடிக்காது அவங்க பர்சனல் விஷயம் அதெல்லாம் வெளியே வெளியே பேசக்கூடாது இப்போ அது நீ என்ன சொல்கிறேன் அன்புமணிந்து இந்த மாதிரி இது வந்து டாஸ்மாக் கடைக்கு போவோம் அந்த மூணாயிரம் ரூபாய் ஒரு வன்னியர் கூட வாங்கக்கூடாதான் தான் யாரு இரண்டு கோடிக்கும் மேற்பட்ட வன்னியர் மக்கள் தமிழ்நாட்டில் வாழுகிறார்கள் தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய சமுதாயம் என்று சொன்னால் ஒரு மிகப்பெரிய சமுதாயம் என்று சொன்னால் முதல் பட்டியலினம் ஃபஸ்ட் இருக்கிறது யாருன்னு கேட்டால் பட்டியலின சமுதாயம் பட்டியலினத்தின் சமுதாயத்திற்கு அடுத்து ஒரு மிகப்பெரிய சமுதாயம் எது ஒன்று கேட்டால் வரலாற்று சிறப்பு மிக்க வன்னியர்கள் வன்னியர்களை சக்தியர்கள் வன்னியர்கள் கிட்டத்தட்ட ரெண்டரை கோடி பேர் சொல்கிறாங்க மக்கள் தொகை வன்னியர்கள் தமிழ்நாட்டில் மட்டும் ரெண்டரை கோடி பேர் அப்போ ரெண்டரை கோடி பேருன்னா அப்போ கிட்டத்தட்ட ஒரு கோடி குடும்பங்கள் வரும் பல லட்சம் குடும்பங்கள் வருது அந்த பல லட்சம் குடும்பங்கள் யாருமே இந்த மூணாயிரம் வாங்கக்கூடாதான் இப்போ திராவிட மாடலர்ஸு பொங்கல் பண்டிகை கொடுக்குற மூணாயிரம் கொடுக்குறாங்க அது யாருமே வாங்கக்கூடாதான் அப்படி யாராவது அந்த மூணாயிரம் வாங்கினா என் மூஞ்சியில் வந்து முழிக்காதீங்க யார் சொல்கிறது இந்த உத்தம புத்திரம் அன்பு அந்த மூணு மூணாயிரம் யாருன்னா வாங்கினீங்கன்னா என் மூஞ்சல் வந்து முழிக்கூடாது நீங்கள் யாருமே அது குறிப்பாக என்னுடைய என் என்னோடு இருக்கிற என்னோடு இருக்கிற பாட்டாளி மக்களுக்கு சொல்கிறாங்க ஏன்னா ரெண்டு பாட்டாளி இல்லை ஒன்று அன்புமணி இது ஒன்று தாய் கழகம் அதுதான் ஒரிஜினல் பாட்டாளி மக்கள் வச்சு திரு டாக்டர் ஐஆர் ராமதாஸ் ரெண்டுக்கு அதனால என்னோட அவங்களும் யாரும் வாங்கக்கூடாது அப்படி யாருன்னா வாங்க டோட்டலாகவே சொல்லிட்டான் அந்தால் அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா டோட்டலாக வன்னீர்களே வன்னீர்களே வாங்கக்கூடாது வாங்கினேன் என் மூஞ்சல் முழிக்காது நான் என்ன சொல்கிறேன் அன்புமணிக்கு நான் அன்புமணிக்குன்னு சொல்கிறேன் அவங்க மனைவி சகோதரி திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் அவங்களும் அதான் பேசுகிறாங்க உங்களுக்கு அந்த மூணாயிரம்லாம் வந்துட்டு அந்த காலத்தில் காலனா அறணான்னு சொல்லுவாங்கல்ல அது அது அளவுக்கு கூட கிடையாது உங்களுக்குலாம் அது ஒரு துட்டு அதெல்லாம் உங்களுக்கெல்லாம் சும்மா வந்து ஒரு உங்கள் வீட்டில் நாய்க்கு வளர்க்குறீங்களாமே அந்த கூட சும்மா ரெண்டு மணி நேரம் போடுற பிஸ்கெட் விட்ருக்கோம் அந்த மூணாயிரம் உங்களுக்குலாம் ஆனால் அந்த மூணாயிரம் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிறவங்களுக்கும் சரி நீ ஒன்றும் வன்னீர்களுக்கு ஒன்றும் நீ ஒன்றும் தலைவர் கிடையாது யார் அவங்க வன்னிரளுக்கு நீ ஒன்றும் தலைவர் கிடையாது ஒரு உலகில் உங்கள் அப்பா சொன்னாலும் சொல்லலாம் நீ ஒன்றும் வன்னீர்களுக்கு தலைவர் கிடையாது நீ வன்னீர்கள் பேரை சொல்லி ஊரையா மாற்றி சாப்பிட்டேன் யார் அன்புமணி டாக்டர் அன்புமணி நான் அன்புமணிக்கு சொல்கிறேன் உனக்கு பரவாயில்லப்பா நீ மந்திரியாக இருந்த உன் கட்சி பேரை சொல்லி ஜாதி பேரை சொல்லி கிட்டத்தட்ட லட்சம் கோடி அன்றாங்க உன் சொத்து உனக்கு வெளிநாடு முழுக்கோ உனக்கு எல்லாம் உங்கள் கட்சிக்காரர் தான் நான் இல்லை இன்றைக்கி டாக்டர் ஐயா கொடுக்குறவங்களாம் உன்னை பற்றி உன்னை கழுவி கழி ஊற்றுறாங்க என்ன சொல்கிறது ஸ்பெயின்லேயும் ஃபிலிப்பீன்ஸ்லேயும் எத்தனோ த எத்தனோ தீவுகள்லேயும் வெளிநாடுகள்லேயும் அமெரிக்கா போடுற நாடுகளில் எஸ்டேட்ஸா நீ பணம் உனக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது இரநூறு கோடி ரூபாயில் உனக்கு பங்களா பனையூரில் மட்டும் காலையில் சேர் போட்டு உக்காண்ட டால்ஃபின் நேக்கிறது தான் எங்கள் வீட்டுக்கார் காஃபியே குடிப்பார்னு அவங்க மனைவி திருமதி சௌமியா அன்புமணி சொல்கிறாங்க ஏன்னா உங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது ஆனால் அந்த மூணாயிரம் எத்தனை தமிழ்நாட்டில் இருக்கிற எழுபது பர்சன்ட் குடும்பங்களுக்கு பெரிய பெருவிச்சு வசதியான கூட லைன் லைன்னு வாங்குறாங்க ரேஷன் கடையில் அந்த மூணாயிரம் வாங்கினவங்க என் மூஞ்சியில் அன்று அப்போ யாருமே பாட்டாளி மக்கள் கட்சியில் அன்புமணி கொடுக்குறவங்க ஆனால் பாட்டாளி மக்களையும் டோட்டலாக சொல்ல முடியாது ஏன்னா ஒரிஜினல் பாட்டாளி திரு டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர் வந்து ஒரிஜினல் பாட்டாளி கழிச்சு இது ஃபோக்கஸ் அன்புமணி இது அப்படின்னு அவங்க கட்சிக்காரே பேசுகிறாங்க சோசியல் மீடியாவில் அதான் சொல்கிறாங்க அதை எலெக்ஷன் கமிஷன் என்ன முடியுதுன்னு பார்ப்போம் எலெக்ஷன் கமிஷன் ஏன்னா இப்போ தான் போய் அடிமையோடு போய் இன்றைக்கி ஒரு அடிமை சேர்ந்துருக்குது எடப்பாடி பழனிசாமி என்கின்ற அமித்ஷாவின் அடிமையிடம் இன்றைக்கி அமித்ஷாவிடம் அடிமையாக இருக்கிற அன்புமணி போய் அடிமை அடிமையாக சேர்ந்துட்டாங்க அது அவங்க கட்சி கூட்டணி எங்கன்னா போனோம் ஆச்சுமாக நன் ரோட்டில் எங்கன்னா போனோம் நமக்கு தேவையில்லாத விஷயம் அதை நமக்கு தேவையில்லாத விஷயம் இப்போது நீ வந்து அதை வாங்கக்கூடாதன்றே அது இல்லாத எத்தனை குடும்பங்கள் கஷ்டப்படுது நீ வந்து வன்னியர்கள் யாரும் என் மூஞ்சிலே முடிக்கூட வாங்கினா நீ வன்னியர்கள் நீ என்ன பண்ண நான் இதை பல முறை அன்புமணியை கேட்டேன் நீ என்ன பண்ண வன்னியர்களுக்கு வன்னியர்கள் சொல்லுங்கள் சார் திமுகவுக்கு ஓட்டு போடாதே திமுக என்னன்னு சொல்கிறான் இருந்தாலும் ஊழல் கட்சியாக திமுக வன்னியர்களுக்கு விரோதியாக மக்கள் திமுக மீது கோபமாக இருக்கிறாங்களாம் கடும் கோபமாக தான் அப்படியே அன்புமணி பார்த்தோன்னே மக்கள் அப்படியே கூப்பிட்டு இங்கிலீஷ் படத்தில் இப்போ தமிழ் படத்திலே ஒத்தட்டுக்கு ஒத்தரே முத்தம் கொடுக்குறாங்க அப்படியே உதட்டு உதட்டு முத்தம் கொடுக்குறாங்க அன்புமணிக்கு அப்படியே அப்படியே பாலில் மடியில் தீக்கி வச்சுன்னு அப்படியே அன்புமணி கொஞ்ச நாங்கள் வன்னிரலாம் அப்படியே வன்னியுக்கு பிடிக்கிட்டான் நீ என்ன வன்னியர்களுக்கு பண்ண வன்னியர்கள் வந்து அந்த மகளிர் உரிமை இந்த நம்ம தலைவர் அவன் மகிழை உரிமை கிண்டல் பண்ணுறான் அந்தால் ஆயிரம் ரூபா நாங்கள் கேட்ட மாட்றோம் ஆயிரம் ரூபாய் கேட்ட மாட்றான் அந்தாலும் அன்புமணி இப்போ வந்து இதை வந்து நீ சொல்கிறீ என் மூஞ்சியில் முழிக்காதீங்க அந்த பொங்கல் மூணாயிரம் வாங்கினான்னு வன்னீர்களே வாங்கக்கூடாது வண்ணீர்களுக்கு என்ன பண்ண சொல் ஒரு டீ வாங்கி கொடுத்துருப்பியா என்ன பண்ண நீ மந்திரி இப்போ பேர் இப்போ மந்திரிகள் பேர் சொல்லி மந்திரி ஆகி எத்தனாயிரம் கோடி ஊழல் பண்ணி அதனால் தான் நீ பிஜேபி கிட்ட முட்டைக்கால் போட்டு வாங்கிற அமித்ஷா பார்த்து பயப்படுறேன்

எந்த சமுதாயத்துக்கும் செய்யாத நன்மை வன்னியர் சமுதாயத்திற்கு திமுக செய்திருக்கிறது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் செய்திருக்கிறார் தலைவர் தளபதி செய்திருக்கிறார் எதிர்காலத்தில் நான் உதயநிதி செய்வார் வன்னியர்களை எம்பிசி பட்டியலை சேர்த்தது யார் அன்புமணி திமுக யா கலைஞர் யா இருபத்தி ரெண்டு வன்னியர்களை சுட்டுக் கொன்றார் எம்ஜிஆர் ஆட்சியில் அந்த வன்னியர்கள் குடும்பத்துக்கெல்லாம் உதவி வழங்கி அவர்களை இடஒதுக்கீட்டு போராளிகள் என்று அறிவித்து இன்றைக்கு அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டியவர் தலைவர் தளபதி அவர்கள் வன்னீர்கள் மீது இந்த பொய் வழக்கங்கள்லாம் ரத்து செய்தது திமுக ஆட்சியில் ஸோ வன்னிகளுக்கு நன்மை செய்த ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம் நீ அன்புமணி நீ என்ன பிடுங்கணும் வன்னீருக்கு வன்னீர் பேரை சொல்லி வன்னீர் அறக்கட்டையில் கொள்ளையடிச்சு தான் உ அன்புமணி நீயும் குடும்பமும் நீ என்னவோ பேசுற திமுக பற்றி பேசுகிற அந்த மூணாயிரம் வாங்கக்கூடாது டாஸ்மாக் அடிக்கு தான் போவோம் டாஸ்மாக் அடிக்கு தான் போவோம் உங்கள் டாஸ்ட்மாக அடிதான் போவோம் யோ போயா வாயில் நல்லா வருதியா உன்னை பற்றியெல்லாம் பேசக்கூடாதான் எப்பயும் முடிவெடுத்துட்டேன் ஆனால் நீ வந்துட்டு இந்த ரூபாய் கொடுக்குறது மூஞ்சில் யாரும் ஒளி கூட அதனாப்போ வண்ணீர்களே வண்ணீர்கள்னு சொல்கிறது நீ யாரியா என் கூட இருக்கிறவங்கன்னு சொல்லு என் கூட என்னுடைய ஆதரவாளர்கள் என்னுடைய ஆதரவாளர்கள் என் கூட இருக்கிற என் நான் பாட்டாளிமக்கள் செலவு நான் சொல்கிறேன் இல்லை என்னுடைய பாட்டாளி இருக்கக்கூடியவர்கள் யாரும் வாங்காதீங்கன்னு சொல்லி யாரும் வாங்க மாட்டாங்களா கணக்கெடுக்கலாமா ஒரு ஒரு ரேஷன் கடையிலையும் வன்னியர் மக்கள் வாழக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய நியாயவேக் கடையில் நான் எங்கிட்ட கிட்டத்தட்ட ஐம்பது யூடியூப் சேனல் ஆகிடு என்கிட்ட இருக்குது நான் பேசுகிறேன் ஐம்பது யூடியூப் சேனலில் பேசுகிறேன் மோர் தேன் ஃபிஃப்டி யூடியூப் சேனல்ஸ் ஒரு ஒரு சேனலே கிடையாது நிமிஷம் எடுத்து நான் போட்டால் இந்த பார் இவங்க அன்புமணி ராமதா அன்புமணி அன்புமணியினுடைய பாமாக்காலே அவங்க இருக்கிறாங்க இவங்க மூணாயிரம் வாங்கினாங்கண்ணோ அது அது பொதுமக்களுக்கு பொதுமக்களுடைய பணத்தை பொதுமக்கள் பணத்தை பொதுமக்களுக்கு திருப்பி கொடுக்குறது அந்த மூணாயிரன்றது அதை நீ யாரையே வாங்க வேணாம்னு சொல்கிறதுக்கு உனக்கு என்ன யோகா எழுத டாஸ்க் மார்க் கடைக்கு தான் போகுது டாஸ்க் மார்க் தான் போகுது டாஸ்க் மார்க் கடைக்கு தான் போகுது உங்க கூட யாரும் குடிக்கிறது இல்லையா அதெல்லாம் விட்டுருப்பா நீ குடிக்கிறது இல்லையா சோரி நீ குடிக்கிறது இல்ல இன்னைக்கு ஒரு பஞ்சாயத்து நீ குடிக்கிறது இல்லை குடிக்க இல்லையா நீ சொல்றாஸ்க் கட்டி தான் அதனால வீணா பானமே வீணா போனம் கூட போய் முதல்ல உனக்கே பிரச்சனை அன்புமணி என்ன சொல்கிறது தேர்தல் கமிஷனில் மாம்பழ சின்னத்தை முடிக்கிட்டாங்க தேர்தல் கமிஷனில் மாம்பழ சின்னம் முடிக்காச்சு பாட்டாளி மக்கள் கட்சி என்பது கட்சிக்கு அரசியல் கட்சி அந்தஸ்தே இல்லைன்னு கோர்ட்டில் விளக்கம் கொடுத்துருச்சு எலக்ஷன் கமிஷன் சுப்ரீம் கோர்ட்டு திரு டாக்டர் ராமதாஸ் ஐயா டாக்டர் டாக்டர் ராமதாஸ் போனார்ல மாம்பழம் சின்னம் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க அதே மாதிரி சுப்ரீம் கோர்ட் இன்னொன்று என்ன சொல்லிட்டாங்கன்னா பாமகக்கு அரசியல் கட்சி அந்தஸ்தே கிடையாது அதாவது பட்டா இல்லாத நிலம் பட்டா இல்லாத நிலத்தை என்ன சார் சொல்லுவாங்க புறம்போக்குன்னு சொல்லுவாங்க புறம்போக்கு மாதிரி உனக்குன்னு ஒரு கட்சி கிடையாது உன் கட்சிக்கு வந்து லைசன்ஸ் கிடையாது வருத்தப்படாத வாலிபர் சங்கம் மாதிரி உன்னுடைய கட்சி இப்போ அது ஒரு அரசியல் கட்சி கிடையாது நம்ம நடிகர் திரு சிவகார்த்தினோடய ஒரு படம் வந்துச்சு வருத்தப்படாத வாலிபர் சங்கம் அதில் எல்லாம் வீடு ஊரில் வெட்டியாக சுற்றுறவங்க வருத்தப்படாத வாலிபர் சங்கம்னு வச்சிருக்காங்க நல்ல படம் அது அந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கம் எப்படி ஊரில் காலித்தனமாக சுற்றி இருக்கிற பசங்கள்லாம் வருத்தப்படாத வாலிபர் சங்கம் வச்சுக்கிறாங்களோ அந்த மாதிரி வருத்தப்படாத வாலிபர் சங்கம் தான் இன்றைக்கி அன்புமணியினுடைய பாட்டாளி மக்கள் கட்சி அது ஒரு பட்டா இல்லாத நிலம் பரபோக்கு மாதிரி ஆச்சா உனக்குன்னு கட்சி கிடையாது உன் கட்சிக்கு அரசியல் கட்சி அந்தஸ்து கிடையாது உனக்கு ஒரு சின்னம் கிடையாது நீ உனக்கு நீயே சொல்லிக்கிற நான் தான் பாமக தலைவர் அவர் என்ன சொல்கிறாரு இவன் யாரா போய் ஏடிஎம் கிட்ட கூட்டணி பேசுறதுக்கு அவனுக்கு என்ன தகுதிக்குது அவனை பிள்ளையார் பெத்ததே தப்பு ஒரு தருதலியை பெற்றுட்டேன் அவன் யார் பேசுறதுக்கு நான் தான் சொல்லணும் யார் கூட்டணின்னு இவங்க அவங்கள நீக்க அவங்க இவங்களை நீக்க ஊன் பொழப்பே நாறுது நீ திமுக பற்றி பேசுகிற நான் சொல்கிறேன் அன்புமணி உனக்கு எத்தனை சீட் எடப்பாடி கொடுப்பாருன்னு தெரில அவரே ஜெயிக்கிறது கஷ்டம் ஒரு சீட் நீ ஜெயிக்க மாட்டேன் ராஜ்யசபா வேணும்னா அவர் கொடுக்கலாம் அது கூட நீ நம்பாத ஏன்னா எப் அப்படி தான் தேமுதிகால் பாவம் அந்த அம்மா பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு நான் ஒரு ராஜ்யசபா தரேன்னு சொல்லிவிட்டு கட்சியில் தராமல் இருந்தாலும் ஏமாற்றி கொடுத்தோம் அந்த மாதிரி இன்னும் இருந்தாலும் ஏமாத்தோம்னு வச்சுக்கோணும் கொடுக்க இல்லை இன்னும் உனக்கு பத்தொம்பது தராங்களோ இருபது தராங்களோ இருபத்தஞ்சி தராங்களோ எத்தனை கொடுத்தாலும் அன்பு மணிக்கு சொல்கிறேன் ஒன்று கூட நீ ஜெயிக்க மாட்டேன் முதல்ல நீயே ஜெயிக்க மாட்டேன் இல்லை நீ ராஜ்ஜியசபா எம்பி எம்பி ஆகிட்டு உங்கள் வீட்டில் யாரனா நிற்க வச்சுன்னா அவங்களும் ஜெயிக்க மாட்டாங்க உண்டு ஒரு அரசியல் கட்சியே கிடையாது நீ ஒரு வருத்தப்படாத வாலிபர் சங்கம் மாதிரி உன்னுடைய பாட்டாளி மக்கள் பேசுறது பார்த்து பேசு இந்த மூணாயிரம்ன்றது இன்றைக்கி ஏழை எளிய மக்களுக்கு மட்டும் நடுத்தர குடும்பங்கள் இருக்கப்பட்டவங்களும் போய் லைனில் நின்று வாங்குறாங்க பணத்தை அது பெரிய பெருக்கியும் மூணாயிரம் ஒரு பொங்கல் கொண்டாடுறதுக்கு எல்லாத்துக்கும் பணம் கொடுக்குறார் தளபதி உங்கள் வரி பணம் தான் திருப்பி திருப்பி சொல்கிற உங்கள் வரி பணம் தான் அந்த மகளிர் உரிமை தொகையை கிண்டல் பண்ணுறது அந்த புதுமை புதுமைப்பின்ற இடத்துல ஆயிரம் ரூபாய் கொடுக்குறத கண்டல் பண்ணுறது நீ ஒரு பிளக்காப்பையை அன்பு பண்ணி சொல்கிற நீ ஒரு பிளக்கா பையன் நீ ஒரு மயிரும் புழங்க முடியாது என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இரநூறுக்கும் மேற்பட்ட தொகுதியில் திமுக ஜெய்சி தேசத்தலைவன் அன்பு தலைவர் தாய்ப்பாலில் தூசிப்பட்டாலும் படும் பொது வாழ்வில் தூசிப்படாத தலைவர் தளபதி மீண்டும் முதலமைச்சர் எங்கள் நாளைய தமிழகம் கலைஞர் கலைஞரான உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் திமுக அமைச்சரவை அமையும் யார் யார் கூட போகிறாங்களோ யார் யார் கூட சேர்கிறாங்களோ யார் இருக்கிறாங்களோ யார் போகிறாங்களோ இருக்கிறவங்களுக்கும் நல்ல நேரம் திமுக கூட்டணியில் எனக்கு ஒன்று இது பேசுகிறது எந்த பயம் எனக்கு கிடையாது இருக்கிறவங்களுக்கும் நல்ல நேரம் ஏன்னா இங்கே இருக்கிறாங்க பாருங்கள் அவங்களுக்கும் நல்ல நேரம் இல்லை நான் அங்கே போனால் எனக்கு அதிகம் இடம் கொடுப்பாங்க அதிகம் இடம் கொடுப்பாங்கன்னா என்ன சொல்கிறது இப்போ நான் சொன்னேன் இல்லை புறம்போக்கு இடத்துல யார் வேணாலும் போய் குடிசூல் போட்டுக்கலாம் புறம்போக்கு இடத்துல யார் வேணாலும் போய் ஒரு கொட்டாய் போட்டுக்கலாம் அது மாதிரி மற்ற கட்சிகளை போய் யார் எவ்வளோ கொடுத்தா கூட அதுக்கு பட்டா கிடையாது ஸோ திமுக தான் ஆட்சி அமைக்கும் திமுக தான் ஆட்சி அமைக்கும் தளபதி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உறுதியாக முதலமைச்சர் அதுவும் தனி பெரும்பான்மையோடு திமுக ஆட்சி அமைக்கும் அதனால அன்புமணிக்கு சொல்கிறேன் என்ன உன்னை பற்றி பேசுறது வேஸ்ட்டு நீ ஏதோ என் மூஞ்சிலே முடிக்கூடாது வன்னீர் எண்ணி அது நீ யாரா சொல்றதுக்கு வன்னீர் நீ என்ன நீ என்ன லீடரா நீ ஒரு புரோக்கர் பையன் வன்னீர் பேர் சொல்லி ஏமாற்றி சாப்பிட்றவன் ஒரு வகையில் உங்கள் அப்பா நான் வன்னீர் தலைவர்னு சொன்னா கூட ஏற்றுக்கலாம் ஏன்னா அவர் கலைஞர்கிட்ட கோரிக்கை வச்சு கலைஞர் டாக்டர் ஐயா ராமதாஸ் கேட்டாருன்னு வன்னியர்களுக்கு எம்பிசி கொடுத்தார் அதனால் வன்னீர்களை பற்றியெல்லாம் நீப்பேன் அதே மாதிரி மக்கள் தலைவர் தளபதி பக்கம் இருக்கிறாங்க மக்கள் தலைவர் தளபதி பக்கம் இருக்கிறாங்க தை பிறந்தால் வழி வாங்க என்றைக்குமே தை போது இல்லை என்றைக்குமே திமுக தான் மக்கள் வழி விடுவாங்க அதிலும் இந்த தை பிறக்கும் பொழுது இன்னும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வெற்றிக்கு ஒரு மிகப்பெரிய பிரகாசம் இருக்கிறது தளபதி தான் இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் முதலமைச்சர் எனவே இன்னும் தலைவர் தளபதி உங்களுக்கு பல நண்பகளை செய்ய இருக்கிறார் எனவே இந்த அன்புமணி பேசுறது மூஞ்சில முடிக்காது அது எனக்கு கோபம் நீ கிண்டல் கூட பண்ணிருப்போம் நீ ஒரு உதவாதவன் நீ பேசி யாரு கேட்க போறாங்க நான் தான் சொல்றேன் அதனால பேசுறது பார்த்து பேசு நன்றி வணக்கம் குடியாத்த இன்னொரு பதிவில் சந்திக்கிறேன்